அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் புகாரியின் 5120ஆம் ஹதீஸினை பார்ப்போம். இதனுடைய அறிவிப்பாளர் சாபித் அல் புனானி ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் மனதுக்கு பிடித்த ஆணிடத்தில் ஒரு பெண் நேரடியாக என்னை திருமணம் செய்து கொள்கிறீர்களா என்று கேட்கலாம், குற்றம் இல்லை. இந்த சஹாபா கூறுவது, நான் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சென்றிருந்தேன். அவர்களுடன் அவர்களுடைய புதல்வி ஒருவர் இருந்தார். அதாவது 3 பேர் இருக்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த சஹாபா, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவோட மகள், 3 பேர் இருக்கிறாங்க. அப்பொழுது அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார், ஒரு ஹதீஸை சொல்கிறார். என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பெண்மணி வந்து நான் உங்களை கல்யாணம் செய்து கொள்ளலாமா என்று கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யலாம், செய்து கொள்ளலாம் என்று கூறி கல்யாணம் செய்து கொள்கிறார். இதை அடிப்படையாக கொண்டு ஒரு பெண் ஒரு ஆணிடம் திருமணம் செய்து கொள்ளலாமா என்று நேரடியாக கேட்டுக்கொள்ளலாம், தவறில்லை, குற்றமில்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸினை நாம் ஷேர் செய்வோம். அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.